Om Sairam. என் அன்பு குழந்தையே, பயப்படாதே. உன்னை உன் அப்பா விட்டு விட மாட்டேன். உன்னை காப்பாற்றி விட்டேன் தங்கமே. என் மகளே, உனக்கு உடனடியாக மாற்றம் நிகழப்போகிறது. உன் சாயி வாக்கு மீற மாட்டேன் தங்கமே, நம்பிக்கேள். நான் சொல்வதை ரகசியமாக வைத்துக்கொள். உன் கையில் உனக்கானது கிடைக்கும், யாருக்கும் கொடுத்து விடாதே. பெரிய சந்தோஷம் ஒன்று உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. மிக பெரிய முக்கியமான ஆனந்த செய்தியாக இருக்கும். இனி உன்னோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கப் போகிறாய். உன் உள்ளம் மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லமும் சேர்ந்து மகிழப் போகிறது. உன்னுடைய கர்ம வினைகள், கர்மாக்கள் அனைத்தையும் அழித்து ஒழித்து வேண்டியதை கொடுக்கத்தானே நான் இருக்கிறேன். நீ செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் என்ன செய்கிறோங்கிறதை யோசித்து செய். எதுக்காக செய்கிறோங்கிறதையும் தெளிவாக செய். ஏதாவது ஒரு விஷயத்தை தவறு நேர்ந்து விட்டது என்றால் அது எதனால் நடந்தது, இனி அது நடக்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணுங்கிறதை யோசி. அதுதான் உனக்கு வெற்றியை தரும். நான் சொல்வதையெல்லாம் கவனமாக கேட்டுக்கோ. இனி உன் வாழ்க்கையில் பயப்பட தேவையில்லை. உன் மனதில் பா பாரம் என்பதே இருக்காது. உன் மனதை தைரியப்படுத்திக்கோ, ஒருநிலைப்படுத்திக்கோ. என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உனக்குத்தான் இருக்கிறது. சந்தோஷம் உன்னை தேடி ஓடி வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன் ஒன்றே ஒன்று, உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உனக்கானது வேகமாக உன்னை வந்து சேரும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னோட வலியும் எனக்கு தெரியும், உன்னுடைய பலமும் எனக்கு தெரியும். உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க மட்டும்தான் நான் விரும்புகிறேன். உன்னை நேர்மறையான எண்ணங்களோடு சிந்தனை செய்கிற நான் எப்போதும் எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் நிச்சயமாக விதைக்க மாட்டேன். உனக்குள்ள உள்ள பயத்தையும் நான் தூக்கி எறிந்து விடுவேன். தயவு செய்து கவலைப்படாதே, பயப்படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இருக்கணும். இப்போது நீ எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறாய் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமல்ல. உனக்கு ஒரு அவமானம் என்றால், துன்பம் என்றால், கஷ்டம் என்றால் ஓடி வந்து உதவி செய்வதற்கு எத்தனை பேர் வருகிறார்கள் என்பதுதான் முக்கியம். அந்த எண்ணிக்கை மட்டும்தான் உனக்கு வேண்டும். அப்பத்தான் உன்னுடைய உண்மையான உறவுகளையும் நட்புகளையும் நீ அறிந்து கொள்ள முடியும். அது உன்னுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, நட்புகளாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, உன்னுடைய கூட பிறந்தவர்களால் ஆட்டாலும் சரி, என் மீது முழு நம்பிக்கை மட்டும் வச்சிருந்தாலே போதும். என்னுடைய சக்தி அனைத்தும் உன்னை மகிழ்விக்க மட்டும்தான் வரும். உன் மீதுள்ள சுமையை, பாரத்தை முற்றிலுமாக நான் இறக்கி வைத்து விடுவேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் காலதாமதப்படவில்லை, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. அதை சரிவர நிறைவேற்றத்தான் காலதாமதமாகிவிட்டது. நீ வாழவே வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாது. நிச்சயமாக உன்னை அழ வைத்தவர்கள் முன்பு, நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை வாழ வைக்கும் யுக்தி ஒன்று உனக்கு கிடைக்கச் செய்யப் போகிறேன். அதனால் தான் பயப்படாதே, உன்னை ஆபத்திலிருந்து காத்துக்கொள்வேன் அப்படி என்று சொன்னேன். நெருப்பில் வைக்கோல் எரிவது போல் உன் துன்பங்கள் எரிக்கப்பட்டுவிடும். இனி உனக்கு துன்பங்களே வரவிடாமல் உன் சாயி பாதுகாப்பாக இருப்பேன். குழந்தைகள் எப்படி அம்மா என்று அழைத்தவுடன் தாய் உடனே வருவது போல் நீ என்னை சாயி என்று கூப்பிட்டால் உன்னை பார்ப்பதற்கு ஓடோடி வந்து விடுவேன். பிரச்சனை என்று வந்துவிட்டால் நீ ஏன் மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைக்கிறாய்? முதலில் அதை நிறுத்து. இந்த சாயின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திருந்தால் உன்னை எந்த அளவுக்கு உயர்த்துவேன் என்பதை பொறுத்திருந்து பார். நானும் பல தடவை சொல்லிவிட்டேன், எதன் மீதும் ஆசை வைக்காதே என்று. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. யாரிடமும் மன்னிக்க கற்றுக்கொள், பணிந்து போக கற்றுக்கொள், தப்பே இல்லை. ஆனால் உறவுகளை பார்த்து வெறுத்துவிடு. நல்ல உறவுகளா இல்லை உனக்கு கெட்டது செய்கிறார்களா என்று பார்த்து யோசித்துவிட்டு வெறுத்துவிடு. இல்லை என்றால் உறவுகளை வெறுக்காதே. இல்லாததை பற்றியோ கிடைக்காததை பற்றியோ கவலைப்படுவதால் பயன் ஒன்றும் கிடையாது. நன்மையை செய். விரோதங்களையும் வீண்வாதங்களையும் தவிர்த்து விட்டால் நான் உன்னை எப்போதும் காப்பேன். தங்கமே, சரியான வழியில் நான் நடத்தி காண்பிப்பேன். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. என்ன கதைத்தாலும் அதை உனக்கு ஒரு ஏணிப்படியாக வைத்து அதில் ஏறி முன்னேறி சென்று கொண்டே இரு. உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இருக்கும் வாழ்க்கையை உன் குடும்பத்தோடு நல்ல உறவுகளோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டு செல். இன்று இருக்கும் நாள்தான் உனக்கு சொர்க்கமாகும் என்று நினைத்து வாழ பழகு.
அன்பு தங்கமே, என் மகளே, நீ கவனமாக கேள். சிலருக்காக மட்டும் நீ வாழ நினைக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து நினைத்து உன்னுடைய சந்தோஷங்களையும் உன்னுடைய சின்ன சின்ன ஆசைகளையும் உன்னுடைய உரிமைகளையும் நீ விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சத்தியத்திலும் சத்தியமாக நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன். உனக்கு உயிர் கொடுத்து இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்திய உன்னுடைய தாய் தந்தையரை மறக்கக்கூடாது, கலங்க அவர்களை கலங்க வைக்கக்கூடாது. அவர்களது மனம் நோகும்படி நடக்காதே. உன்னை சுற்றியுள்ளவர்கள் யார் என்ன சொன்னாலும் சரி, நீ அவர்களுக்கு நல்லது செய்யும் காலப்போக்கில் உனக்கு நல்லதாக வந்து சேரும். ஏன்னா இப்போது இருக்கும் நாள்தான் உனக்கு சொர்க்கமாகும் என்பதை நினைச்சு வாழ பழகு. உன் குடும்பத்தோடு நல்ல உறவுகளோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை கொண்டு செல். நான் இருக்கிறேன் உனக்கு பக்கபலமாக. முதலில் உன் மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலத்தை விட்டுவிடு. வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றுதானே நீ வருத்தப்படுகிறாய். வருந்தாதே. உன்னுடைய நல்ல வார்த்தைகளை செவி சாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாக அவர்களுக்குத்தான் இருக்கும் என்பதை அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள்தான் நினைக்கணும், உன் அருமையை புரிந்து கொள்ளணும். அந்த அருமையை புரிந்து கொள்ளும் வேலை இன்னும் சிறிது நாட்களில் வந்துவிடும். கவலையே படாதே. சந்தோஷமாக எண்ணங்களை உன் மனதில் வச்சுக்கோ. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ நீயாக இரு. எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி மட்டும்தான் நீ இருக்கணும். மற்றவர்களை பார்த்து வேறு எதையும் பழகி கொள்ளாதே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.